உலக புகழ்பெற்ற திருவந்திபுரம் தேவநாத சுவாமி கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற குடமுழக்கு விழாவில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூரை அடுத்த திருவந்திபுரத்தில் உள்ள அருள்மிகு தேவநாத சுவாமி கோவில் நூற்றி எட்டு வைணவ தலங்களில் முதன்மை பெற்ற தலமாகும். நடுநாட்டு திருப்பதிகளில் ஒன்றான இக்கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பணிகள் செய்யப்பட்டு குடமுழக்கு விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. அப்பொழுது யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோபுர கலசங்களுக்கு நன்னீராட்டு நடைபெற்றது. இதில் வேளாண் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் உள்பட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக தேவநாத சுவாமி தாயார் தேசிகர் உற்சவர்களுக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேவநாத சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் சிறப்பு அலங்காரத்தில் யாகசாலையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பாதுகாப்பு பணியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டனர். இதேபோல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியத்தை அடுத்துள்ள ஜிம்பை கிராமத்தில் அமைந்துள்ள அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஜம்புகேஸ்வரர் திருக்கோவிலில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இந்த கோவிலில் ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வந்த புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து குடமுழக்கு விழா இன்று நடைபெற்றது. அப்பொழுது தென்பெண்ணையாற்றிலிருந்து கொண்டுவரப்பட்டு வேள்வி சாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட ஆயிரத்தி எட்டு புனித நீர் கலசங்கள் சிவவாத்தியங்கள் மற்றும் மேலதாளங்கள் முழங்க கோவில் பிரகாரத்தில் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கோபுர விமானங்களுக்கு நன்னீராட்டு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஜம்புகேஸ்வரர் மற்றும் அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பத்தொன்பது திவ்ய தேசமாக விளங்கும் நாகப்பட்டினத்தில் உள்ள சவுந்தரராஜ பெருமாள் ஆலய குடமுழக்கு விழா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நெல்லை சந்திப்பு பேருந்து நிலைய விரிவாக்கத்திற்கு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இடித்து அகற்றப்பட்ட பாக்கியம் விநாயகர் கோவில் மீண்டும் புதிதாக கட்டப்பட்டு குடமுழக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கண்ணாரத்தெரு முக்கூட்டில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் மேற்கொள்ளப்பட்டு வந்த திருப்பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து குடமுழக்கு விழா இன்று நடைபெற்றது. இதனையொட்டி யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு கோவிலை வலம் வந்து விமானத்தை அடைந்தன. பின்னர் மங்கள வாத்தியங்கள் இசைக்க கலசத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் ஊற்றி விமான கலசங்களுக்கு நன்னீராட்டு நடைபெற்றது. இதில் பல்வேறு கிராமங்களிலிருந்து வந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.